திருச்சிற்றம்பலம். ஒன்னித்தில நகைய எண்ணம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. ஒன்னித்தில நகையாய் எண்ணம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணி கொடுள்ளவ சொல்லுகமளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. எண்ணி கொடுள்ளவ சொல்லுகமளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தே வேத விழு பொருளே கண்ணுக்கு நீயனே பாடி கசிந்துள்ளம். விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளே கண்ணுக்கினியனே பாடி கசிந்துள்ளம். உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலெலோரெம்பவாய். உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலெலோரெம்பவாய்.
ஓம் நம சிவாயா. திருவெம்பாவை பாடல் 4. ஒள் நித்திலம் நகையாய், ஒளி வீசும் முத்துக்களை போன்ற பற்கள் கொண்ட பெண்ணே, இன்னம் புலர்ந்தின்றோ. இதே அந்த முதல் பாடலின் தொடர்ச்சியாக அந்த பெண்கள் தோழியை எழுப்புறா திருப்பியும். ஒளி வீசும் முத்துக்களை போன்ற பற்கள் கொண்ட பெண்ணே, உனக்கு இன்னும் பொழுது விடியலையா, இன்னும் புலர்ந்தின்றோ, உனக்கு இன்னும் பொழுது விடியலையா அப்படின்னு அவ கேட்கிறா. இன்னும் தூங்கின்னு இருக்கியே, பொழுது விடியலையா அப்படின்னு அந்த பெண்கள் எழுப்பும் பொழுது அந்த உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த பெண் சொல்றா, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, அழகிய கிளியை ஒத்த பல வண்ண நிறங்கள் கொண்ட அந்த கிளியை போல கொஞ்சம் மொழிகள் பேசக்கூடிய நம் தோழிகள் அத்தனை பேரும் வந்துட்டாளா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டா, தோழிகள் அனைவரும் வந்தனரா, எல்லாரும் வந்தாளான்னு சொல்லு அப்படின்னு. அப்போ அவ அப்படி அவ கேட்கிறா. ஏன்னா அவ எல்லாரும் வரலன்னா அவ வர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் தூங்கலாமே அப்படிங்கிற எண்ணத்தோட இவ கேட்கிறா. அப்ப வெளியிலேருந்து அந்த தோழிகள் சொல்றா, எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம், நான் எண்ணி பார்த்து கரெக்டா இருக்கிறத இருக்க உள்ளபடி சொல்றோம், நாங்க எண்ணி பார்த்து சொல்றோம். அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. நான் கரெக்டா எண்ணி பார்த்து சொல்றோம், ஆனா அது வரைக்கும் வீணே தூங்கி நேரத்தை வீணடிக்காதே, காலத்தை போக்காத, இறைவனை நினைக்கணுங்கும் போது நீ உன்னுடைய நேரத்தை வந்து தூங்கி கழிக்காதே அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் சொல்றா. அப்போ பாக்குற அவ என்னெல்லாம் அப்படின்னு நினைக்கும் போது அவ மனசு முழுக்க சிவனிடம் அப்படியே சரணடைஞ்சிட்டதுனால அவனையே நினைச்சுட்டே இருக்கா இல்லையா, அவளால் அது முடியலையாம். அப்போ அவ சொல்றா, விண்ணுக்கு ஒரு மருந்தை, தேவர்களுக்கெல்லாம் விண்ணுலகில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் அருமருந்தானவனை, வேதம் விழுப்பொருளை, வேதத்தின் சாரத்தை, வேதத்தின் சாரமாய் நிற்கக்கூடியவனை, கண்ணுக்கு மிக அழகாக இருக்கக்கூடிய, கண்ணுக்கு இனிமை தரக்கூடியவனை, அவனை பாடி கசிந்து உள்ளம், நான் அந்த என் இறைவன் அப்படி பாட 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 எங்க உள்ளம் கசிஞ்சு கசிஞ்சு அப்படியே நெக்குருகி நாங்க நிக்கிறோம். உள் நெக்கு நின்று உருக, அப்படி மனதே உருகி போய் நாங்க நிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எங்களால என்ன முடியல, யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணிக்கொள், நீயே வந்து எண்ணி, நீ வந்து எண்ணிக்கோ, எங்களுக்கு சரியா எண்ண கூட முடியல. ஏன்னா எங்கள் நினைவெல்லாம் எங்களுடைய எல்லா எண்ணமும் இறைவனிடம் இருக்கு. அவனை நினைக்கும் போது மனசு உருகி போறதை வழியே இதையெல்லாம் எண்ணுவதற்கு எங்களுக்கு முடியவில்லை. நீயே வந்து எண்ணிக்கோமா, எண்ணி குறையில் துயில் ஏலோர் எம்பாவாய். அது குறைஞ்சதுன்னு வச்சுக்கோ, எல்லாரும் வரல, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் குறைஞ்சு போயிருக்குன்னா போய் அப்புறம் நீ தூங்கு அப்படின்னு இந்த பெண்கள் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி.